அலை கடல் என திரண்டு ஓடும் மக்கள் வெள்ள நிவாரணம்.
பயங்கரமாக போயிட்டுருக்கு.
இங்கேயே இப்படி போகுதுன்னா தாமராமின்னு சொல்லலாம் வேணும். அது யாருங்க ஆறு என்ன நம்ம ஊருக்கு இத்தனைக்கும் லேசு தான்.
ஆ
நம்ம ஏரியா பொறுத்த மட்டும் மழை கம்மி தான் தெரியுமா.
அது சரிதான்.
ரெண்டு வீடு ஃபுல்லாக போதா ராஜா. அங்கே வாங்க, அங்கே போகணும். அங்கிட்டு வீட்டில் போகவே முடியாது நினைக்கிறேன்.
ம்
அந்த சைடில் ஒரு பாதை இருக்கும் தெரியுமா?
ஆமாம், ஆனாலும் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். சேஃபாக தான் இருக்கணும்.
போயிருச்சு இல்லை வந்துருச்சா?
உங்களை
இந்த அடுத்து ஒன்று ஒரு அவர் பற்ற வருவார்
பெருசாக இருக்குது இது. அப்படியே இங்கே நின்றுமுல அடைச்சிக்கிட்டோன்னே
நின்றும். இது போய்க்கிட. ஏய் ராஜா அங்கே வரு.
பயங்கரமாக இருக்குது.
ஏய் வாங்க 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 வாங்க.
முள்ளை வெட்டி அப்படியே உடையில போட்டிருக்காங்க. அது அப்படியே அடைக்க போகுது.
வெட்டி வெட்டி
ஆ
மேலே ஏறும் பாரு. இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் ஏறும். இன்னும் வர வர
ஆ ஆ
இதை இடிச்சு விட்டா போயிடும்.
இதான் அங்கிட்டு ஒரு பாதி போயிடுச்சு.
தூக்கி அழுத்துட்டு போயிடும்.
அங்கே கொண்டு போயிடுவாங்க.
ஆ
அந்த கம்பி வேணா பிடிச்சி நிற்கலாம் இடையில, போன் மர கம்பி.
ஆமாம், இல்லைன்னா நம்ம போக கொண்டு சைடாக கிடச்சிட்டு வரணும்.
அதுதான்
ஆ அங்கே உங்க அம்மா எனக்கு தெரியும்.
எந்த எந்த கம்மா
அந்த கம்மி உங்கள் ஊர் கோயில் இருக்குல்ல,
போகிறதுல இருக்கேன். அது நிற்காது. அது தண்ணியெல்லாம் திருப்பி தான் நிற்கும்.
தண்ணி வரும். அது தண்ணி வரதில்லைண்ணா, மழை பெஞ்சா தண்ணி.
அது வரது கிடையாது. இந்த குருணத்தை, ஆமாம், குருணத்தை கம்மா நுமிஞ்சா இந்த கம்மாய்க்கு வர்ற மாதிரி செட்டிங் இருந்தது.
ஆ
அதுதான் அந்த இடத்துல அந்த ஆலமரம் இருக்குல்ல, அந்த இடத்துல மேடேற்றி மூடிட்டாங்களா, ஒரே இதாகி மூடிட்டாங்க.
ஆமாம், மேடை ஏற்றி ஒரே ஆக்கிட்டாங்க.
அதனால தான் அதனால வராது.
ம் இப்போ அங்கேயும் தண்ணி வராதுல்ல.
அதனால வரத்தும் வேற வரத்தும் கிடையாது. இப்போ பெண்ணாட்டி கம்மாய்க்கு அந்த ஒரு பாலம் தானே வருது.
ஆமாம்,
ஒரு பாலம் அங்கிட்டு தீத்தாமட்டில் இருந்து அங்கிட்டு வர்ற தண்ணி இருக்குல்ல, அங்கே அதே மாதிரி தான் இதுக்கும்.
ஈஸியாக வருது.
Peter one more. இந்த பக்கம் ஒரு ஓடை, இந்த பக்கம் ஒரு ஓடை, ரெண்டும் சேர்ந்து தான் பயங்கரமாக இருக்கும்.